இன்றைய வேத வாசிப்பு தீத்து 2ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரை. நீயோ ஆரோக்கியமான உபதேசத்திற்கேற்றவைகளை பேசு. முதிர் வயதுள்ள புருஷர்கள் ஜாக்கிரதையுள்ளவர்களும் நல்லொழுக்கமுள்ளவர்களும் தெளிந்த புத்தியுள்ளவர்களும் விசுவாசத்திலும் அன்பிலும் பொறுமையிலும் ஆரோக்கியமுள்ளவர்களுமாய் இருக்கும்படி புத்தி சொல்லு. முதிர் வயதுள்ள ஸ்திரீகளும் அப்படியே பரிசுத்தத்துக்கேற்ற விதமாய் நடக்கிறவர்களும் அவதூறு பண்ணாதவர்களும் மதுபானத்துக்கு அடிமைப்படாதவர்களுமாய் இருக்கவும், தேவ வசனம் தூஷிக்கப்படாதபடிக்கு பாலிய ஸ்திரீகள் தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும் அன்புள்ளவர்களும் தெளிந்த புத்தியுள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டில் தரித்திருக்கிறவர்களும் நல்லவர்களும் தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படுகிறவர்களுமாய் இருக்கும்படி அவர்களுக்கு படிப்பிக்கத்தக்க நற்காரியங்களை போதிக்கிறவர்களுமாய் இருக்கும்படி முதிர் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்லு. அப்படியே பாலிய புருஷரும் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருக்குமும் நீ புத்தி சொல்லு. நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்து எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்லுகிறதற்கு ஒன்றும் இல்லாமல் வெட்கப்படத்தக்கதாக உபதேசத்திலும் விகற்பமில்லாதவனும் நல்லொழுக்கம் உள்ளவனும் குற்றம் பிடிக்காத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாய் இருப்பாயாக. வேலைக்காரர் நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய உபதேசத்தை எல்லாவற்றிலும் அலங்கரிக்கத்தக்கதாக தங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்து இருந்து எதிர்த்து பேசாமல் எல்லாவற்றிலும் பிரியம் உண்டாக நடந்து கொள்ளவும், திருடாமல் இருந்து சகல விதத்திலும் நல்லுண்மையும் காண்பிக்கவும் புத்தி சொல்லு. இன்றைய நற்செய்தி சுவிசேஷத்திற்காக 1917ஆம் ஆண்டு தனது 23ஆம் வயதில் நெல்சன் தனது சொந்த மாநிலமாகிய விர்ஜீனியாவில் தனது மருத்துவ படிப்பை முடித்தார். பிறகு சீனாவில் சுமார் 2 மில்லியன் சீன குடியிருப்புகள் உள்ள ஒரு பகுதியில் லவ் அண்ட் மெர்சி என்ற அந்த ஒரே மருத்துவமனையில் புதிய கண்காணிப்பாளராக பணியில் சேர்ந்தார். அவர் தனது குடும்பத்துடன் 24 வருடங்கள் அப்பகுதியில் வசித்து அம்மருத்துவமனையை நடத்தி அறுவை சிகிச்சை செய்தும் ஆயிரக்கணக்கான மக்களிடம் நற்செய்தியை பகிர்ந்தும் வந்தார். அம்மக்களால் முன்னர் அயல்நாட்டு பிசாசு என்ற பெயர் பெற்ற அதே நெல்சன் பெல் இப்பொழுது சீன மக்களை நேசிக்கும் பெல் என்ற பெயரை பெற்றார். அவரின் மகள்தான் சுவிசேஷகர் பில்லி கிராமின் மனைவி ரூத் ஆவார்.
நெல்சன் திறமையான அறுவை சிகிச்சை நிபுணராகவும் வேதாகம ஆசிரியராகவும் இருந்தாலும் அவருடைய பண்பும் வாழ்க்கை முறையும் தான் அநேக மக்களை இயேசுவிடம் திருப்பியது. புறஜாதியாருக்கு தலைவனாய் கிரேத்தியாவில் உள்ள சபையை கண்காணித்துக் கொண்டிருந்த அந்த இளம் தீத்துவுக்கு பவுல் தனது கடிதத்தில் கிறிஸ்துவை போல் வாழ்வது மிகவும் முக்கியம் எனவும் அது சுவிசேஷத்தை அலங்கரிக்கிறதெனவும் குறிப்பிடுகிறார். ஆனாலும் நாம் நமது சுயபலத்தில் இதை செய்வதில்லை. தேவனுடைய கிருபை நம்மை சுய கட்டுப்பாட்டோடும் நேர்மையோடும் தேவ பக்தியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து விசுவாசத்தின் சத்தியத்தை பிரதிபலிக்க செய்கிறது. நம்மை சுற்றியுள்ள அநேகருக்கு கிறிஸ்துவின் நற்செய்தியை பற்றி தெரியாது. ஆனால் அவர்களுக்கு நம்மை தெரியும். தேவன் தாமே நற்செய்தியை மற்றவர்கள் ஏற்கும் வண்ணம் நாம் பிரதிபலிக்கவும் வெளிப்படுத்தவும் உதவி செய்வாராக.